மக்களால் நான், மக்களுக்காகவே நான்.
தம்பி சப்சிடி கீழே உட்காந்துருங்க. ரைட். அவரு எல்லாரும் இங்க உட்காந்துருங்க. முன்னாடி மேடைக்கு முன்னாடி யாரும் நிற்கக்கூடாது. ரைட். தற்சமயம் முதல் சுற்று நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டுள்ள காளை மதுரை மாவட்டம் சாத்தமங்கலத்தைச் சேர்ந்த பசும்பொன் அவர்களுடைய நினைவாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வடக்கு மாவட்டத்தினுடைய அமைப்பாளர் KR Alagupandi அவரது விருமாண்டி காளை. அந்த காளையை எப்படி பிடித்து பரிசு தொகை வென்றே தீருவோம் ஒரே நோக்கத்தோடு வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரத்தைச் சேர்ந்த கருங்கல் முத்தையா ஐயனார் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றனர். இதற்கு அடுத்தபடியாக காளையார் கோயிலைச் சேர்ந்த ஐஓபி பாலா அவரது காளை. அந்த காளை எடுப்பதற்கு தெற்கு தெரு எம்எம்ஏ நண்பர்கள், அதனைத் தொடர்ந்து மல்லாக்கோட்டை KRV construction உரிமையாளர் ஊராட்சி மன்ற தலைவர் ராதாகிருஷ்ணன் அவரது காளை. அந்த காளை எடுப்பதற்கு கீழடியூரை சேர்ந்த ரமணாங்குழு வீரர்கள், அதனைத் தொடர்ந்து வளையகுளத்துப்பட்டியை சேர்ந்த முருகா காலவன் காளை. அந்த காளை எடுப்பதற்கு ஏ வெள்ளாளப்பட்டியை சேர்ந்த பொன்னம்மாள் குழு வீரர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற முதல் சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் கலந்து கொண்டுள்ள காளை மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற சாத்தமங்கலத்தைச் சேர்ந்த பசும்பொன் நினைவாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வடக்கு மாவட்டத்தினுடைய இளைஞரணி அமைப்பாளர் அழகுபாண்டி அவர்கள். வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. பரிசுத்தை வெல்ல போவது சாத்தமங்கலத்திற்கு பெருமை சேர்த்திடவா, கருங்கல் ஐயனார் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சொக்கலிங்கபுரத்திற்கு பெருமை சேர்த்திடவா, KR Alagupandi அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசுத்தை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சாத்தமங்கலத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரத்திற்கு பெருமை சேர்த்திடவா? முதல் சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காளை மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள சாத்தமங்கலத்தைச் சேர்ந்த பசும்பொன் நினைவாக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வடக்கு மாவட்டத்தின் அமைப்பாளர் KR Alagupandi அவர்கள் அழகான காளை. அந்த காளையை எப்படி பிடித்து பரிசுத்தை வென்றே ஒரே நோக்கத்தோடு சொக்கலிங்கம் கருங்கல் ஐயனார் முத்தையா வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார். எல்லாரும் வேற ஒரு விசிலத்துக்கு அமைதியா இருக்க. முதல் சுற்றே அமைதியா இருக்கு. வேற விசிலத்துக்கு கேட்டுக்கலாமா? உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்க. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பார்க்கலாம்? அவர் தம்பி டைவர்டி கூடாது, தப்பா கூடாது. தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சாத்தமங்கலத்தைச் சேர்ந்த பசுமான் நினைவாக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வடக்கு மாவட்டத்தின் அமைப்பாளர் KR Azhagupandian அவரது காலை, அந்த காலை எப்படி பிடித்து பரிசுத்தை வென்றே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரத்தைச் சேர்ந்த கருங்கல் முத்தையா ஐயனார் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி முன்னாள் மாடுபிடி வீரர் பெரிய கருப்பர் தேவர் சார்பாக 1 இல்லை 2 501 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளை பரிசு தொகையை பெறுவதற்கு சாத்தமங்கலத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சொக்கலிங்கபுரத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டின்னா இதுல போட்டி எங்க பார்க்கிறோம்? இதற்கு அடுத்தபடியாக காளையார் கோயிலை சேர்ந்த ஐஓபி பாலா அவரது காலை, அந்த காலை அழைப்பதற்கு தெற்கு தெரு எம்எம்ஏ நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக மல்லாக்கோட்டை KRB construction உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவரது காலை, அந்த காலை அழைப்பதற்கு கீழையூரை சேர்ந்த கங்கான் குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக வடகை குளத்துப்பட்டியை சேர்ந்த முருடா காவலன் காலை, அந்த காலை அழைப்பதற்கு வெள்ளாளப்பட்டியை சேர்ந்த பொன்னம்மாள் வீரர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளை வீரர்களா? இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வெள்ளாளப்பட்டியை சேர்ந்த பொன்னம்மாள் குழு சார்பாக 501 வழங்கி சிறப்பிக்க உள்ளார். அரிட்டாபட்டியை சேர்ந்த திரு கடம்பூர் ராஜா அவர்கள் சார்பாக மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு 501 வழங்கி சிறப்பிக்க உள்ளார். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த உள்ளன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சாத்தமங்கலத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் அரிட்டாபட்டி ஸ்ரீ இளமநாயம்மன் கோயில் மாட்டினுடைய நினைவாக ஸ்ரீ இளமநாயம்மனுடைய மாடுபிடி வீரர்கள் சார்பாக கிராம பொதுமக்கள் மற்றும் அதிகாரிகள், அரசு அதிகாரிகள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவுடைய முதல் சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் கலந்து கொண்டுள்ள காலை சாத்தமங்கலத்தைச் சேர்ந்த பசும்பொன் நினைவாக வடக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைப்பாளர் KR Alagupandi அவர்களது விருமாண்டி காலை. அந்த காலை எப்படி முடித்து நாங்களும் அதே மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி அருகாமையில் உள்ள சொக்கலிங்கபுரத்தைச் சேர்ந்த கருங்கல் முத்தையா ஐயனார் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா, காளையா காளையர்களா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி முன்னாள் மாடுபிடி வீரர் பெரிய கருப்பர் தேவர் சார்பாக 501, கடம்பூர் ராஜா நினைவாக 501, ஏ வெள்ளாளப்பட்டி பொன்னம்மாள் குழு சார்பாக 1 இல்லை 2 501 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையினை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் சாத்த மங்கலத்திற்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு பெயரை ஒலிபேசியில் உச்சரித்தாலே அரிட்டாபட்டிக்கு தனி சிறப்பை பெற்ற அரிட்டாபட்டி மண்ணிலே அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு இளம நாயம்மன் கோவில் காலை நினைவாக அரிட்டாபட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாகவும் அரிட்டாபட்டி மாடுபிடி குழு வீரர்கள் சார்பாகவும்
இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்பிலே சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பாடாங்குடியை சேர்ந்த திரு சரவண பிரபு அவர்களை ஆட்டோடு அவர்கள் சரவண பிரபு அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என்று அழைக்கிறார்கள். மேலும் கொட்டாம்பட்டியை சேர்ந்த திரு சரவண பிரபு பாண்டாங்குடி கொட்டாம்பட்டி கொட்டாம்பட்டி தானே, பாண்டாங்குடி கொட்டாம்பட்டி போட்டிருப்பார்கள்.
இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு ஆட்டுக்குட்டி வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற திரு சரவண பிரபு அவர்களை விழா கமிட்டி சார்பாக வருக வருக என்று அழைக்கிறார்கள்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரத்திற்கு பெருமை சேர்த்திடவா? முதல் சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் தனி சிறப்பை பெற்று வலம் வந்து கொண்டிருக்கின்ற சாத்தமங்கலம் பசும்பொன் நினைவாக மதுரை மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வடக்கு மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் KR அழகு பாண்டி அவர்களது காலை.
இந்த மாபெரும் திருவிழாவிற்கு அழைப்பு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற திரு சரவண பிரபு அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றி கிடைக்கிறார்.
அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சொக்கலிங்கபுரம் கருங்கல் முத்தையா ஐயனார் வீரர்களும் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கின்றார்கள். மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காணப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் காணப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு நினைவுபடுத்தியிருக்கிறோம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி முன்னாள் மாடுபிடி வீரர் பெரிய கருப்பர் தேவர் சார்பாக 501, அரிட்டாபட்டி கடம்பூர் ராஜா நினைவாக 501, ஏ வெள்ளாளப்பட்டி பொன்னம்மாள் குழு சார்பாக 501, எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிக்கப்பட்டுள்ளன.
விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்றல்ல ஒன்றல்ல 10,001. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையையும் பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு மீனாட்சி மிஷின் ஆம்புலன்ஸ் உயர்ந்து விஜய் அவர்களை விழா கமிட்டி சார்பாக வருகை என்று கூறுகிறார்கள். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் சாத்தமங்கலத்தைச் சேர்ந்த பசும்பொன் நினைவாக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வடக்கு மாவட்டத்துடைய அமைப்பாளர் KR Azhagu Pandi அவரது காலை. வீரர்கள் இவ்வளவு தயாராகிவிட்டார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கீழையூர் ஈவன் மாஸ்டர்
அழைப்பதோடு சிறப்பித்த ஆம்புலன்ஸ் அவங்க விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றி கருதுகிறார் ஜெகதீஷ் அவர்களுக்கு. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. மதுரை மாவட்டம் என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் ஸ்ரீ இளம நாயகன் கோயில் காளைகளுடைய நினைவாக இளமநாயகன் மாடுபிடி வீரர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் அரசு அதிகாரிகளின் சார்பாக மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவினுடைய முதல் சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் கலந்து கொண்டுள்ள காலை சாத்தமங்கலத்தைச் சேர்ந்த பசும்பொன் அவருடைய நினைவாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வடக்கு மாவட்டத்தினுடைய இளைஞரணி அமைப்பாளர் KR Azhagupandi அவர்களது விருமாண்டி காலை. அந்த காலை எப்படி பிடித்து பரிசு தொகையை நாங்களும் அதே மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரத்தைச் சேர்ந்த கரிங்கல் முத்தையா ஐயனார்கள் வீரர்களால் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கீழையூர் ஈவன் மாஸ்டர் அண்ட் விவேக் நண்பர்கள் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. அரிட்டாபட்டி முன்னாள் மாடுபிடி வீரர் பெரிய கருப்பர் தேவர் சார்பாக 501. அரிட்டாபட்டி கடம்பூர் ராஜ நினைவாக ராஜா நினைவாக 501. ஏ வெள்ளாளப்பட்டி பொன்னம்மாள் குழு சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு.
இதற்கு அடுத்தபடியாக காளையார்கோவிலை சேர்ந்த IOP Bala அவரது காலை வாடிவாசல் அருகில் கொண்டு வருமாறு கூறு வைக்கின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக காளையார்கோவிலை சேர்ந்த IOP Bala அவரது காலை. அந்த காலை அடுப்பதற்கு தெற்கு தெரு எம்எல்ஏ நண்பர்கள் தாங்களை தயார்படுத்திக்குமாறு உத்தரவு வைக்கிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள சாத்தமங்கலத்தைச் சேர்ந்த பசும்பொன் நினைவாக வடக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைப்பாளர் KR Azhagupandi அவரது விருமாண்டி காலை. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
எங்கடா யாரை யார் எடுக்கிற?
பரிசுத்தை பெறுவதற்கு சாத்தமங்கலத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சொக்கலிங்கபுரத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
யாரையும் பிடிக்கிற என்னத்துக்கு
மாட்டை அடிக்கக்கூடாது, வாழை எவ்வளவு வேணாலும் பிடிச்சி சாடிக்கலாம். வீரர்களுக்கு அன்பான வேண்டுவார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை பெறுவதற்கு காலையின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சாத்தமங்கலத்தைச் சேர்ந்த பசும்பொன் அவருடைய நினைவாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வடக்கு மாவட்டத்தினுடைய அமைப்பாளர் KR Azhagupandi அவரது விருமாண்டி காலை. எங்க பார்க்கலாம்? பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 10,001. பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 10,001. மேலும் சிறப்பு பரிசுகள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி முன்னாள் மாடுபிடி வீரர் பெரிய கருப்பன் தேவன் சார்பாக 501. அரிட்டாபட்டி கடம்பூர் ராஜி நினைவாக 501. கடம்பூர் ராஜா நினைவாக 501. ஏ வெள்ளாளப்பட்டி பொன்னம்மாள் குழு சார்பாக 501.
கீழையூர் ஈவன் மாஸ்டர் மற்றும் விவேக் கிங்ஸ் நண்பர்கள் சார்பாக 501.
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்கள். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்கள். எங்க பாத்துறோம்? பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று வந்திருக்கின்ற சாத்தமங்கலத்தைச் சேர்ந்த பசும்பொன் நினைவாக வடக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி அமைப்பாளர் KR Alagupandi அவரது காளை. அந்த காளை எப்படி பிடித்து நாங்களும் அதே மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரத்திற்கு பெருமை சேர்க்கிறோம் என்று ஒரே நோக்கத்தோடு கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடங்கள். எங்க பாத்துறோம்? போட்டினா இதுல போட்டி. பரிசு தொகை ஒன்றல்ல, இரண்டல்ல, 10,001 பெறுவதற்கு சொக்கலிங்கபுரத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சாத்தமங்கலத்திற்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்க. வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். மதுரை மாவட்டம் சாத்தமங்கலத்தைச் சேர்ந்த பசும்பொன் நினைவாக வடக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் அமைப்பாளர் KR Alagupandi அவரது காளை. அந்த காளை எப்படி பிடித்து பரிசு தொகை வெல்வது என்று ஒரே நோக்கத்தோடு சொக்கலிங்கபுரம் கரிக்கல் முத்தையா ஐயனார் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். எங்க பார்த்தோம்? மாலை இன்னும் ஒரு ஆள் கூட தொடலையேப்பா. பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடைசி 3 நிமிடம். வீரர்களே, கடைசி 3 நிமிடங்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரத்திற்கு பெருமை சேர்த்திடவா? அதே மதுரை மாவட்டம் சாத்தமங்கலத்தைச் சேர்ந்த பசும்பொன் நினைவாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வடக்கு மாவட்டத்தினுடைய அமைப்பாளர் KR Alagupandi அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசு வெல்ல போவது காளையா காளையர்களா? வீரர்கள் விசுவாசி கேளுங்க. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. கடைசி முறை. பரிசு பெறுவதற்கு காளையா? தம்பி, தப்பக்கூடாது. ரெண்டு தடவை சொல்லியாச்சு. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. சொக்கலிங்கபுரத்திற்கு பெருமை சேர்த்திடவா? KR அழகுபாண்டிக்கு பெருமை வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம். லாஸ்ட் 3 மினிட்ஸ். எங்க பாக்குறா? பரிசுத்தை பெறுவதற்கு பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்ட தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சாத்தமங்கலத்தைச் சேர்ந்த பசும்பொன் அவருடைய நினைவாக வடக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைப்பாளர் KR Azhagupandi அவரது காலை, விருமாண்டி காலை. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை பெறுவதற்கு சொக்கலிங்க புரத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சாத்த மங்கலத்திற்கு பெருமை சேர்த்திடவா? பசும்பொன் அவருடைய நினைவாக KR அழகு பாண்டி அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கருங்கல் முத்தையா ஐயனார் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம். கடைசி ஒரு நிமிடம். வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள். காளையா காளையர்களா? நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் சாத்தமங்கலத்தைச் சேர்ந்த பசும்பொன்னுடைய நினைவாக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வடக்கு மாவட்டத்துடைய இளைஞரணி அமைப்பாளர் KR Azhagupandi அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.